பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஏசாயா முப்பத்தி ஒன்று ஐந்து. ஆம், எனக்கு அன்பானவர்களே, பறந்து காக்கிற பட்சியைப் போல வேதம் மிக அழகாக சொல்கிறது. ஒரு பறக்கும் ஒரு பறவையைப் போல ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார் என்று சொல்லியிருக்கிறது. ஆம், அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மேல் அன்பு வைத்திருக்கிறார். ஆகவே அவர் நமக்கு ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து நம்மளை தப்பவும் பண்ணுவார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை காத்து கொள்ளும், எங்களை வழி நடத்தும், எங்களை பாதுகாத்து கொள்ளும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நோக்கி நாம் வேண்டிக் கொள்ளும்பொழுது அவர் நிச்சயமாக நம்மளை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென்.